இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வெண்டைக்காயை கொஞ்சம் இன்றைக்கி நீள நீளமாக ஒரு வெண்டைக்காயை வந்து மூணாக அந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்ல நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. காயும் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஜெல்லி மாதிரி ஆகும். அப்புறம் நல்லா வந்து உதிரி உதிரியாக காய் நல்லா இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு மண்சட்டியில் எண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் அதுக்கப்புறம் வந்து கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகம், ரெண்டு வரமிளகாய், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ஏன்னா பெரிய வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினா தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி இப்போ வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரட்டும், அந்த அளவுக்கு வந்து வதக்கிக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், அப்புறம் வந்து சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். புளிக்குழம்புக்கு சாம்பார் தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் வந்து புளி சேர்த்துக்குங்க. புளி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்குங்க. புளிப்பு உப்பு எல்லாம் செக் பண்ணிடுங்க. புளிப்பு லைட்டாக அதிகமாக இருக்க மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் காய் சேர்த்ததுக்கப்புறம் ஈக்குவலாக வந்துடும். அதுங்குள்ளே வந்து தேங்காய் ஒரு நாலஞ்சு சில்லு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நேரம் குழம்பு கொதித்து எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்கிறோம்ல வெண்டைக்காய், அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதுவும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு மண்சட்டிங்கிறனால வந்து லாஸ்ட்டாக தேங்காய் ஊற்றிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அது அஞ்சு நிமிஷம் கொதிச்சுட்டே தான் இருக்கும். தேங்காய்க்கு அப்புறம் நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். சும்மா வந்து அந்த தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக மிக்சி மட்டும் கழுவி கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக கறிவேப்பிலை சேர்த்துருங்க. ஒரே ஒரு கொதி கொதிச்சதும் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து கெட்டியாக தான் வந்து வச்சுருந்தேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணி மாதிரி வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். எப்படி வச்சாலும் வந்து வெண்டைக்காய் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள்.